ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த விஸ்வநாத். முன்னதாக யாராவது என்னை வருத்தப்படும் போதோ அல்லது புண்படுத்தும் வகையில் ஏதாவது சொன்னால் நான் பழிவாங்க வேண்டும் என்று துடிப்பேன். அதே சமயம் இப்போது அப்படி எதுவும் இல்லை. காயம் அல்லது கோபம் கூட ஒரு கணம் மட்டுமே நீடிக்கும். நான் வாழ்க்கையில் காயம் மற்றும் வலியிலிருந்து ஓடி வந்தேன். ஆனால் இப்போது அதை எப்படி எதிர்கொள்வது என்று எனக்கு தெரியும். நான் ஒரு முகமூடியை அணிந்து கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என்று நான் நினைத்த அந்த பகுதியை காட்சிப்படுத்துவேன். ஆனால் இந்த நாட்களில் உள்ளேயும் வெளி உலகிலும் நான் நானாகவே இருக்கின்றேன். என் எண்ணங்களில் பெரும்பாலானவை வெறுப்பு அல்லது பொறாமை அல்லது வேறு ஏதேனும் இருந்தால் அவற்றை என்னால் தெளிவாக காண முடிகிறது. எனது உள் உரையாடலையும் என்னால் பார்க்க முடிகிறது. எடை போடுதல், மனக்காயங்கள் அல்லது மனப்போராட்டங்கள் எதுவும் இல்லை. இனி எனக்குள் எதற்கும் குற்ற உணர்ச்சி இல்லை. எதிர்காலத்தை பற்றிய பயமோ மரண பயமோ இல்லை. நான் இப்போது மிகவும் பொறுமையாக இருக்கிறேன் மற்றும் வாழ்க்கையின் ஓட்டத்துடன் செல்ல கற்றுக்கொண்டேன். எல்லாம் தானாகவே நிகழ்கிறது. மனதின் குறுக்கீடு இல்லாமல் விஷயங்கள் தாங்களாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போது அதிக ஆற்றல் உள்ளது. பெரும்பாலான நேரங்களில் நான் நிகழ்காலத்தில் வாழ்கிறேன். தெய்வீக இருப்பு மிகவும் தீவிரமடைந்துள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதி என்னுள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நான் தெளிவாக உணர்கிறேன். பூமி, மரங்கள், பறவைகள் என எல்லாவற்றிலும் எல்லாரிடமும் ஸ்ரீ பரம்ஜோதியை காண்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி மட்டுமே நிஜம் என்று நான் உணரும் தருணங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரை ஸ்ரீ அம்மா பகவானின் பெரும்பாலான போதனைகள் உண்மையாகி வருகின்றன. நன்றியுணர்வு நிலை கணிசமாக மேம்பட்டுள்ளது. என் வாழ்வில் நடந்த ஒவ்வொரு நிகழ்விலும் ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளை பார்க்க முடிகிறது. என் இரக்கம் அதிகரித்துள்ளது. நான் என்ன வேலை செய்தாலும் ஆனந்த நிலை எப்போதும் இருக்கும். நான் இனி இந்த மனதின் கைதியாக உணரவில்லை. இப்போது நான் ஒரு சுதந்திர பறவையாக உணர்கிறேன். வெளியுலகில் இருந்து எனக்கு மரியாதையும் அன்பும் அதிகம் கிடைக்கிறது. மக்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளும் விதம் முன்பு இருந்த விதத்தில் இருந்து மாறிவிட்டது. இதற்கு இந்த முக்தி நிலைகள்தான் காரணம் என்பதை நான் அறிவேன். இந்த அற்புதமான முக்தி நிலைகளை எனக்கு அருளியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த நம்ப முடியாத முக்தி நிலைகளால் என்னை ஆசீர்வதித்ததன் மூலம் அவர்கள் என் வாழ்க்கையை எப்படி மாற்றினார்கள் என்பதை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. கோடி கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. என்றென்றும் உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களில் சரணம்.